நான் முதல்வன் திட்டத்தின் மூலம் கல்வி சுற்றுலாவிற்காக இருபத்தி இரண்டு மாணவ மாணவிகள் ஜெர்மன் நாட்டிற்கு சென்னையிலிருந்து விமானம் மூலம் பயணம். முதல் முறையாக விமானத்தில் செல்வது மகிழ்ச்சியாக இருப்பதாக சென்னை விமான நிலையத்தில் பேட்டி. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் மாவட்டம் முழுவதும் உள்ள அரசு பள்ளிகளில் நடைபெற்ற பல்வேறு விதமான போட்டிகளில் வெற்றி பெற்ற முதல் இடம் பிடித்த மாணவ மாணவிகளை கல்வி சுற்றுலாவாக நான் முதல்வன் திட்டத்தின் மூலம் தமிழக அரசு வெளிநாட்டிற்கு கல்வி சுற்றுலா அழைத்து செல்கிறது. இந்த நிலையில் இந்த பள்ளிகளில் நடைபெற்ற போட்டிகளில் பங்கேற்று வெற்றி பெற்ற ஒன்பது மாணவர்கள், பதிமூன்று மாணவிகள், மொத்தம் இருபத்தி இரண்டு மாணவ மாணவிகள் கல்வி சுற்றுலாவிற்காக ஜெர்மனி நாட்டிற்கு புறப்பட்டனர். நான் முதல்வன் திட்டத்தின் மூலம் இதுவரை முன்னூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பங்கேற்று வெளிநாட்டிற்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு கல்வி சுற்றுலா சென்றுள்ளனர். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய மாணவ மாணவிகள் சுற்றுலா மிகவும் பயனுள்ளதாக இருப்பதாகவும் தமிழக அரசுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதாகவும் தெரிவித்தனர். அது மட்டுமின்றி போட்டியில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளை இதுபோன்று அழைத்துச் செல்வது ஊக்குவிக்கும் விதமாக இருப்பதாகவும் பல்வேறு நாடுகளுக்கு செல்வதன் மூலம் புதிய அனுபவம் கிடைக்கும், முதல் முறையாக விமானத்தில் செல்வது மகிழ்ச்சியாக உள்ளது, அரசு பள்ளி மாணவ மாணவிகளும் சாதிக்க முடியும் என மன உறுதி தருவதாகவும் தெரிவித்தனர்.
மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களின் ஆணைக்கிணங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு கல்வியாண்டில் அரசு பள்ளிகளில் நடைபெற்ற பல்வேறு விதமான கல்வி இணை சாரா செயல்பாடுகளில் சிறப்பிடம் பெற்ற மாணவ செல்வங்களுக்கு வெளிநாட்டு கல்வி சுற்றுலா ஏற்பாடு செய்யப்பட்டு முந்நூறு மாணவர்கள் இதுவரை சென்று வந்துள்ளனர். இதனுடைய இறுதிக்கட்டமாக இன்று ஒன்பது மாணவர்களும் பதிமூன்று மாணவிகளுமாக ஜெர்மனி நாட்டிற்கு வெளிநாடு கல்வி சுற்றுலா செல்ல உள்ளனர். ஸோ இவர்களுக்கு இத்தகைய வாய்ப்பை ஏற்படுத்தி தந்த மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களுக்கு துறையின் சார்பாக, குழுவினர் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் வந்து அரசு பள்ளியில் படிக்கிற மாணவர்களுக்காக போட்டி நடத்தி அதில் வந்து தேர்ச்சி பெற்ற மாணவர்களை வந்து வெளிநாட்டுக்கு சுற்றுலா கூப்பிட்டு போகிறதுக்காக ஜெர்மனிக்கு கூப்பிட்டு போகிறாங்க. இந்த மாதிரி வந்து யார் யாரெல்லாம் வந்து அரசு பள்ளியில் வந்து போக முடியாதோ அந்த மாதிரி அவங்களுக்கு இருக்கிற டேலண்ட்டை வச்சு அவங்கள வெளிநாட்டுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. அதனால் நாங்கள் எல்லோரும் அப்படியே ஜெர்மனிக்கு போகிறோம். அதாவது வந்து அரசு பள்ளியில் படிக்கிறவங்க மோஸ்ட்லி வந்து கிராமத்தில் இருக்கனால அவங்க எதையும் அதிகமாக பார்த்துருக்க மாட்டாங்க. அவங்கள ஊக்குவிக்கிற விதமாக வந்து எங்கள் எல்லாத்தையும் வந்து வெளிநாட்டுக்கு கூட்டு போ கூட்டு போய் அங்கே என்னென்னலாம் இருக்குது, வெளிநா இன்னும் வெளியில் போனால் வந்து உங்களுக்கு நிறைய இது இருக்குது, வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்லி எஜுகேஷ்னல் ட்ரிப்பாக ஒவ்வொரு யூனிவர்சிட்டிலையும் என்னென்ன இருக்குதுன்னு சொல்லி எங்களுக்கு காமிக்கிறதுக்காக கூப்பிட்டு போகிறாங்க. என் பேர் வந்து லவ ஸ்ரீராம், அம்மையநாயக்கன் ஸ்கூலில் படிக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் க மனிஷா. நான் அரசு மகளிர் மேல்நிலைப்பள்ளி, குத்தாலம், மயிலாடுதுறை டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வரேன். மாநில அளவில் நிறைய போட்டிகள் நடத்தி அதில் வெற்றி பெற்ற மாணவர்களை வெளிநாட்டுகளுக்கு அழைச்சிட்டு போகிறாங்க. இது எங்களை ஊக்குவிக்கிறதுக்கும் நாங்கள் மென்மேலும் வளர்கிறதுக்கும் ஒரு முதல் படியாக இருக்கும். அங்கே அழைச்சிட்டு போயிட்டு அங்கே இருக்கிற எல்லாத்தையுமே சுற்றி காமிக்கிறாங்க. இது வந்து எங்களை வந்து எப்படி சொ மோட்டிவேட் பண்ணுறது. அங்கே நிறைய விஷயங்களை நாங்கள் கற்றுக்கலாம். இந்த நாடு இல்லாமல் வெளிநாடுகளுக்கும் சென்று அங்கே இருக்கிறதும் கற்றுக்கிறனால எங்களோட அறிவும் மேம்படும், அதோடு இல்லாமல் எங்களோட கல்வியும் மேம்படும். இந்த வாய்ப்பை கொடுத்த தமிழ்நாட்டு கவர்மெண்ட்டுக்கு நன்றி சொல்லுவேன்.
எத்தனை நாள் பயணமா போறீங்க?
One week trip.
சரி, உங்களுக்கு இந்த வெளிநா இந்த வெளி வெளிநாடு கல்வி சுற்றுலா வந்து எந்த அளவில் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது? இப்போ இங்கே இருக்கிறதுக்கும் இந்த மாதிரி சுற்றுலா கல்வி சுற்றுலா போகும்போது எந்த வகையில் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கு? என்ன மாதிரி கற்று
நாங்கள் நாங்கள் கவர்மெண்ட் ஸ்கூலுங்கிறதுனால எங்கேயுமே வெளிலலாம் மோஸ்ட்லி போனதே இல்லை. இதேமாரி இது வந்து கவர்மெண்ட் நடத்துகிற காம்படிஷன்ஸ்க்காக தான் நாங்கள் மோஸ்ட்லி வெளிலயே வரோம். நாங்கள் வந்து எங்களோட அறிவை மேம்படுத்திக்கிட்டு நிறைய பேர்கிட்ட நிறைய விஷயத்த கற்றுக்கிறதுக்கு இது ஒரு நல்ல விஷயமா இருக்குது.
முதல் முறையாக நீங்கள் விமானத்தில் பயணம் செய்ய போறீங்க. ஒரு கிராமம் அந்த பகுதியிலிருந்து முதல் முறையாக ஒரு விமானத்தில் போகிறீங்க, எப்படி இருக்கு பார்க்கறது?
இந்த நியூஸ் வெளிலலாம் கேட்குறப்ப அரசு பள்ளி மாணவர்கள்லாம் விமானத்தில் போகிறாங்களா அப்படின்னு ஆச்சரியமாக கேட்குறாங்க. அரசு பள்ளி மாணவர்கள்லாம் சும்மா இல்லை, எல்லாருமே சாதிக்க பிறந்தவங்க தான். நாங்களும் அப்படி தான் நிறைய போட்டிகளில் கலந்துக்கிட்டு மென்மேலும் வளருவோம். இந்த ஃபஸ்ட்டு ட்ரிப்பு தான் எல்லாருக்குமே இது இது வந்து எங்களை ரொம்ப மோட்டிவேட் பண்ணி எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
நீங்கள் பள்ளிக்குள்ள படிக்கக்கூடிய பள்ளியிலிருந்து எத்தனை மாணவர்கள் இருக்காங்க? நீங்கள் மட்டுமா இல்லை உங்க கூட யாராவது மாணவர்கள் வராங்க பள்ளியில்?
எங்கள் ஸ்கூல்லேருந்து நாங்கள் ரெண்டு ஸ்டூடெண்ட் செலக்ட் ஆகிருக்கோம். ரெண்டு பேருமே கேர்ள்ஸ் தான். தாராவதின்னு சொல்லிட்டு இன்னொரு பொண்ணு செலக்ட் ஆகிருக்காங்க. மயிலாடுதுறை டிஸ்ட்ரிக்டில் நாலு பேர் செலக்ட் பண்ணி.
பேர் சொல்லுங்க. உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் கா மனிஷா.